இப்படித்தான் இருக்கு. பல தளங்கள் இருக்கிறது, பல மனநிலைகள் இருக்கு. சித்தம் என்று நீங்க எடுத்துக்கொண்டீர்களால் இது ரொம்ப முக்கியம். இது இல்லாம வந்து பட்டினத்தார் புரியாது. சித்தம் என்பது கான்சியஸ்னஸ் என்று சொல்லப்படும். அது பாலம் பாலமாக இருக்கிறது. அருமையான உதாரணம் சொல்வார் என்னுடைய குருநாதர். ரோடு போடுற மாதிரி என்பார். ரோடு எங்க போடுறோம்? எங்க ரோடு போட்டிருக்கோம் அங்க ரோடு போடுறோம். அதானே? ஏற்கனவே போடப்பட்ட சாலை, அதன் மீது இன்னும் திரும்ப ஒரு சாலை, அதன் மீது ஒரு சாலை, இப்படித்தானே சாலை என்கிறது அமைக்கப்படுகிறது. அதுபோல ஒரு பிறவியிலே நாம் அனுபவித்த இன்ப துன்பங்களின் விளைவான வினை தொகுதியான விதி, அடுத்த பிறவியிலே திரும்ப அதனுடைய விளைவுகள், அடுத்த பிறவியிலே அதனுடைய விளைவு, இப்படி அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா பாலம் பாலமாக இருக்கிறது. இவைதான் வாசனைகளாக நம்மை செயலிலும் ஆசையிலும் சிந்தனையிலும் நடப்பிலும் தூண்டக்கூடிய உந்துதல்களாக பதிந்திருக்கின்றன. எங்கே என்றால் சித்தத்தில். மனதுக்கும் புத்திக்கும் பின்னிருக்கக்கூடிய, ஆன்மாவுக்கு முன்னிருக்கக்கூடிய சித்தம் என்னும் தளத்தில் இவை பதிந்திருக்கின்றன. இப்ப என்ன ஆகிறது? குருவரர் இவன் நம்ம பார்ட்டி அப்படின்னு அவர் அடையாளம் கண்டுக்கிறார், அவ்வளவுதான். அப்ப நம்முடைய நிலைமை எதுவாக இருந்தாலும் குரு தன் காரியத்தை செய்துவிட்டு போகிறார். என்ன செய்யறார் குரு? பட்டினத்தார் இருக்கும் பொழுது அவர் மிகுந்த செல்வந்தராக வாணிபத்தில் வந்து அப்படியே அவ்வளவு செழுமை மிக்கவராக இருக்கார். வெரி சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேன் அப்படி இருக்காரு. ஆனா குரு வந்து ஓசப்படாம ஒரு சம்பளத்தை கொடுத்துட்டு போறாரு. சம்பளத்தை கொடுக்க வந்தாரு குரு? அப்படி இல்ல. என்ன பண்ணுவாரு? ஒரு வாளால் அந்த பாலம் பாலமா இருக்கு பாருங்க சித்தம், அதை அப்படி லேசா ஒரு கட் பண்ணி அப்படி எடுத்துருவார். காய்கறி நறுக்கும் போது சர சர சராங்கிறோம். ஒரு கேக்கை கட் பண்ணும்போது அப்படி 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 எடுத்துடுறோம்ல. குருவுக்கு நம்முடைய பாலம்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அப்படி அந்த வாளால், தன்னுடைய அருள் என்னும் வாளால், அனுகிரகம் என்னும் வாளால் குரு சித்தத்திலே பாலம் பாலமாக பதிந்திருக்கிறதே, அதை ஒரு வெட்டு வெட்டி இப்படி எடுக்கிறார். இப்படி ஒரு வெட்டு வெட்டி அதை எடுக்கும் பொழுது முதல் முறையாக ஆன்மா விழித்துக் கொள்ளுகிறது அந்த மனிதனிலே. முதல் முறையாக ஆன்மா விழித்துக் கொள்ளும் திடுக்கிட்டு போறது. தூக்கத்திலேருந்து நான் இப்ப ட்ரெயின் கோட்டை விட்டீங்கன்ற நினைப்போடு தூக்கத்தை விட்டு எழுந்தா எப்படி இருக்கும்? வீடு பத்தி எரியுது, நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க, எழுந்துக்கும் போது வீடு பத்திட்டு எரிஞ்சா எப்படி இருக்கும்? அந்த ஒரு திடுக்கிடக்கூடிய உணர்வு ஏற்படுகிறது அந்த சீடனுக்கு. இதுதான் பட்டினத்தாருக்கு நிகழ்ந்தது. அப்போ ஆன்மாவுக்கு பல, இதுக்கு அப்புறம் நீங்க அவர் பாத்தீங்கன்னா பல மனநிலைகளிலே அவர் பாடுகிறார். விழிப்பின்லை ஏற்பட்ட பிறகு பல மனநிலைகள் எப்படி இருக்கும்ன்ற ஒரு கேள்வி. இதுதான் சைக்கலாஜிக்கல் கொஸ்டின். குரு வந்தார்னு சொல்றீங்க, இவர் வந்து இந்த பாலம் பாலம் பாலமாக பதிந்திர பதிந்திருக்கக்கூடிய வாசனைகளை வினைகளை ஒரே வெட்டா வெட்டி அதனால் இவருடைய ஆன்மா விழிப்புற்றதுங்கிறீங்க. ஆன்மா விழிப்புற்ற பிறகும் இவர் எப்படி பல மனநிலைகளில் பாடுவார்?
தாயை புகழ்கிறார், பெண்ணை சாடுகிறார், ஊருக்காக வருந்துகிறார், ஊரை சாடுகிறார், விரக்தியினுடைய கம்பீரத்தை காட்டு. மாறி மாறி பாடல்கள் இருக்கின்றன. இவை எப்படி பல மனநிலைகள் எப்படி வருமானா வரும், அப்படித்தான் வரும். இதுக்கு ஏன் கீதையிலேயே இருக்கேன், அர்ஜுனன் வந்து நேரடியாவே கேட்கிறான், ஏதாவது ஒரு விஷயம் நீ கொஞ்சம் ஸ்டெடியா சொன்னா நல்லா இருக்கும், போட்டு இப்படி குழப்பாத, கர்மங்கிற, அப்புறம் யோகங்கிற, அப்புறம் பக்திக்கு என்ன நீ எங்கே நீ நில்லு தெளிவாங்கிறான் அவன் அர்ஜுனனை, குழப்பாம சொல்லுங்கிறான். அவர் அதுக்கும் புன்னகை தான், அதற்கும் சிரிப்புத்தானா நாகேஷ் திருவிளையாடல், அது மாதிரி அதற்கு சிரிப்புத்தான் கிருஷ்ணனுக்கு, கண்ணனுக்கு, அப்படி அப்படி இருக்கு. அதே மாதிரி பாரதியார், இப்ப சமீபத்துல நம்ம பாரதியாருடைய கவிதைகள் எடுத்து, வேதங்கள் எல்லாம் கோத்த பொய் கதைகள். இன்னொரு பக்கத்துல வேத ரிஷிகளின் கவிதைன்னு எழுதுவார். அக்னி அண்ட் அதர் எஸ்ஏஸ்னு வேதத்தை ஆங்கிலத்துல மொழிபெயர்ப்பார். வேதம் சிறந்த தமிழ்நாடுன்னு. இதுக்கு அதுக்கு நீங்க எப்படி சம்பந்தப்படுத்துவீங்க? நான் என்ன சொல்ல வரேன், இதை கான்ட்ரடிக்ஷன் பார்க்க கூடாது, கான்ட்ராஸ்ட்னு பார்க்கணும். அப்படி பார்த்தாதான் தெரியும். இது கான்ட்ரடிக்ஷன்ல முரண்பாடு இல்ல, கான்ட்ராஸ்ட், அழகு சேர்க்கிறது. பாருங்க, இந்த இந்த கலர் இருக்கக்கூடிய மண்டபத்துல இந்த இந்த கலர் இருக்கக்கூடிய சட்டை போட்டா நல்லா தானே, நல்லா இருக்குன்னு சொல்லுங்களேன் இல்லையா? இந்த கலருக்கு நானும் இந்த சிமெண்ட் சிமெண்ட் கலர்லயே போட்டுன்னு வச்சு வச்சுங்களேன், சரியா வராது. இந்த கான்ட்ராஸ்டா, இது கான்ட்ராஸ்டா கான்ட்ரடிக்ஷனா சொல்லுங்க. இப்போ இந்த வாழ்க்கை ஏன் நல்லா இருக்கு? நீங்க என்ன மாதிரி இல்ல, அதனால இது நல்லா இருக்கு. கான்ட்ராஸ்ட், இது கான்ட்ரடிக்ஷன் அல்ல. ஒவ்வொரு மனிதனும் உங்களுக்கே உரிய பிரத்யேகமான வினை, குணம், குறை, கலவைகளோடு வந்திருக்கீங்க. நம்ம வீக்னஸ் பேசவே கூடாது. ஸ்ட்ரென்த் அண்ட் லிமிடேஷன்ஸ், வலிமைகளோடும் வரம்புகளோடும் தான் நம்ம பராசக்தி இங்கே அனுப்பி இருக்கிறார் இல்லையா? உங்களுடைய வலிமைகள் வரம்புகள் வேறு, என்னுடைய வலிமைகள் வரம்புகள் வேறு. அதனால்தான் நாம் ஒவ்வொருவரும் உறவாடும் போது நமக்கு ஒரு சுவாரஸ்யம் ஏற்படுகிறது. அந்த உசாவும் பொழுது நமக்கு சுவாரஸ்யம் ஏற்படுகிறது. அதுதான் இந்த வாழ்க்கையினுடைய அழகுக்கு காரணம். அதனால் ஒரு ஆன்மா பல நிலைகளாக தன்னை பிரதிபலித்து, ஒரே மனிதனில் தன்னை பிரதிபலித்துக் கொள்வது என்பது முரண்பாடு இல்லை. அதுதான் அழகு. அந்த நேரத்தில் அது அழகு. அடையாத கதவிருக்கும் சன்னிதானம், அஞ்சாத சொல்லிருக்கும் சன்னிதானம் என்று கண்ணதாசன் பாடும்பொழுது அங்க கம்பீரமா இருக்குது. கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும் போது ஒரு அங்கலாய்ப்பு இருக்கிறது இல்லையா? கடலளவே கிடைத்தாலும் நான் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன் என்னும் பொழுது அந்த பற்றற்ற தன்மையினுடைய பரிபக்குவ நிலை நமக்கு தெரிகிறது இல்லையா? ஒவ்வொரு ஒன்னு ஒண்ணு இப்படிதான் இருக்கு. இப்ப இதெல்லாம் ஒரே மனிதன் பாடினதுதான். இன்னொன்னு முக்கியமானது, ஒரு ஒரு கவிஞனிடமும் சரி ஒரு மகானிடமும் சரி குரோனாலாஜிக்கல் ஆர்டர்ல எதையும் பார்க்க கூடாது. பார்த்தோம்னா ஏமாந்துருவோம்.
அணிசேர் காவியம் ஆயிரம் கற்கினும் ஆழ்ந்திருக்கும் கவி உள்ளம் காண்கிறார்னு பாரதியார் சொல்றார் கவிஞர்களை பத்தி. கவி உள்ளம் உங்களுக்கு தெரியல அப்படின்ட்டு. கவிஞர் இப்போ காலவரிசைப்படுத்தப்பட்ட பாரதியாருடைய படைப்புகள் அருமையான தொகுப்பு சீனி விஸ்வநாதன் போட்டிருக்கிறார். ஆனா அந்த காலவரிசையை வச்சுக்கிட்டு நீங்க அவரை வந்து மடக்க கூடாது. விமர்சனம் செய்தோம்னா நம்ம வந்து கவி உள்ளத்தை கோட்டை விட்டுருவோம். அப்படி இருக்கும். ஒரு கவிஞனுக்கே கதை இப்படி என்றால் கவிஞன் எப்படிப்பட்டவன்? அவன் தான் அறியாமல் தொட்டதை தான் அறியாமல் வந்து விழுகின்ற சொற்களின் மூலம் நாம் அறியாமல் அதை தொடுகின்ற ஒரு வசதியை செய்பவன் கவிஞன். சொல்ல முயன்று தோற்பதே கவிதை இல்லையா? அவன் எதை தொட்டான்னு அவனுக்கு சாக்ரட்டிஸ்ட கேட்கும் பொழுது சாக்ரடீஸ் சொல்லுகிறான், he writes out of a genius and inspiration without necessarily knowing its meaning. கவிஞனுக்கு இப்போ நம்ம கவிதைக்கு இன்னொருத்தர் விளக்கம் சொல்லும்போது இதெல்லாம் நம்ம தான் எழுதணுமா தோணும் இல்லையா? அது கேட்கிறவனுடைய மனசுல இருக்கக்கூடியது. இவன் வந்து அறியாமல் தொட்டதுதான் அதிகம். கவிஞன் அறியாமல் தொட்டதுதான், அதான் வீச்சு. அத அந்த அனுபவம் வந்து சொற்களில் வரும் பொழுது கேட்பவனுக்கு இன்னும் அதீதமான அனுபவம் ஏற்படுகிறது. இவன் தொடாததை தொடக்கூடிய பாக்கியம் கேட்பவனுக்கு நேர்கிறது. அதனால்தான் கவிதை இருக்கிறது இல்லையா? நீ காண முடியாத உன் கட்டழகை காணவே கவிதையாய் பொழிகிறாயோ நான் மீனாட்சியை பாடுவேன். ஒரு கவிஞனுக்கே இப்படின்னா பற்று பற்றுன்னு அருந்து போச்சு அந்த ஞானியினுடைய நிலைமைங்கிறது எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை கிரானாலஜிக்கல் ஆர்டர்ல பிடிக்க முடியாது. இப்போ காலையில சூரியன் உதிக்குது, மாலையில அஸ்தமனம் ஆகுதுன்னு, இது அறிவியல் பிரகாரம் இப்படி ஒரு நிகழ்ச்சி இருக்கா? இல்லையே. சூரியன் உதிப்பதும் இல்லை, அஸ்தமனம் ஆவதும் இல்லையே. இதுதானே அறிவியல் உண்மை. நம்முடைய பூமிக்கு நம்முடைய கண்ணுக்கு ஒரு உதயம் இருக்கிறது, ஒரு அஸ்தமனம் இருக்கிறது. இப்படிதான் ஞானி ஞானுடைய ஞானியினுடைய ஆன்மா அது ஸ்டெடியா தான் இருக்கும். அந்த அந்த விளக்கு, அந்த வணங்கிடும் கைகளின் வடிவத்தை பார்த்தால் வேல் போல் இருக்கிறது பாருல, அந்த வேல் போல் அந்த சுடர் அப்படியே அந்த சுடர் முனை ததும்பிக் கொண்டுதான் இருக்கும், கூறாக நின்று அப்படிதான் இருக்கும். அதை சுற்றி அந்த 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 ஒளியில், அந்த ஒளியின் நிழலில், அந்த ஒளியின் நிழலின் ஒளியில் பல ஆட்டங்கள் நடக்கும். இந்த ஆட்டங்களுக்கும் இந்த ஆன்மாவுக்கும் தொடர்பு இல்லை. ஆனால் இந்த ஆன்மாவில்லாமல் அந்த ஆட்டங்கள் இல்லவும் இல்லை. இதுதாங்க குணச்சித்திரம். நம்முடைய குணச்சித்திரமும் இப்படிதான் இருக்கணும். இது கூர்ந்து கவனிச்சா நமக்கு இந்த குணச்சித்திரம் தான் வாய்க்கும். ஆன்மாவினுடைய ஒளியில் ஏற்படும் நிழலில், அந்த நிழலின் ஒளியில் தான் அத்தனை ஆட்டங்களும் நடக்கின்றன. உடம்பின் ஆட்டமும் சரி, உள்ளத்தின் ஆட்டமும் சரி, புத்தியின் கூர்மையும் சரி, சித்தத்தின் தெளிவும் சரி, இந்த ஆன்மாவின் ஆன்மா என்கின்ற ஒளியின் நிழலில் ஒளியில் நடக்கின்றன.
ஆனா ஆன்மா ஒண்ணுதான். அதுபோல் ஒரு ஞானியினுடைய பற்றை பட்டென்று பற்றுக்கள் அப்படியே அற்றுப்போன ஒரு ஞானியினுடைய மனம் அப்படிதான், அவனுடைய ஆன்மா அசையாமல் தான் இருக்கு. ஏன்னா அந்த சங்கல்பம் முடிந்து போச்சு. குரு சொல்லிட்டு, டேய் நீ முக்தி அடைவன்னு நீ அடைஞ்சே தீரணும். தம் தெலுங்குல ஒரு வசனம், சச்சினா மோட்சம் தப்புதுரா அப்படிம்பாங்க. செத்தாலும் இனிமே மோட்சத்துல இருந்து தப்ப முடியாதும்பாங்க. என்ன அருமையான வாசகம் பாருங்க, செத்தாலும் மோட்சத்துல இருந்து தப்ப முடியாதும்பாங்க. அருமையான வசனம். குரு என்ன குரு குரு அந்த குரு அருள் வரும் பொழுது மற்ற நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மெல்ல மெல்ல நிகழும். அப்போ இந்த உதயம் என்பதும் அஸ்தமனம் என்பது எப்படி சூரியனுக்கு இல்லையோ அது மாதிரி ஏற்றம் என்பதும் இரக்கம் என்பதும் பற்றருந்த ஞானிக்கு இல்லை. ஆனால் அப்படி இருப்பது போல், ஒரு ஏறி இறங்குவது போல், பொங்குவது போல், மங்குவது போல் தோற்றம் அளிக்கிறது. இந்த தோற்றம் எல்லாம் நமக்காக. அழுதால் உன்னை பெறலாமே என்று மாணிக்க வாசகர் பாடியது எப்படி? ஒரு வழியை நமக்கு காண்பிப்பதற்காகத்தானே. ஊனினை உருக்கி உள்ளொளி, அன்னைக்கு ஊனினை உருக்கி அற்புதமா விளக்கம் சொன்னார் முத்தையா. ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பியிலா ஆனந்தமாய பாடும் பொழுது அதை விட